கல்லூரி வாசத்தில் நேசத்தோடு இணைந்திருக்கும் பாசமிகு என் உறவுகளுக்கு வாசமிகு வந்தனங்கள். கல்லூரி வாசத்தில் நேசத்தோடு இணைந்திருக்கும் பாசமிகு என் உறவுகளுக்கு வாசமிகு வந்தனங்கள். கற்றோரு உற்றோரு ஒன்று நின்ற பெற்றோரு, கற்றோரு உற்றோரு ஒன்று நின்ற பெற்றோரு, முற்றா தமிழ் வணங்கி, முற்றா தமிழ் வணங்கி மல்லாவி மத்திய கல்லூரி ஆமங்கள் வற்றாத தாயின் பாதம் தன்னை பணிந்து, மல்லாவி மத்திய கல்லூரியாம் அங்கள் வற்றாத தாயின் பாதம் தன்னை பணிந்து வருகின்றேன் என் கவிக்குள் கேளீர் தமிழன் பெருமை. வருகின்றேன் என் கவிக்குள் கேளீர் தமிழன் பெருமை. கருவில் இருந்து உருவம் பெறும் வரை உயிரில் கலந்து உணர்வில் நிறைந்தது தமிழ். கருவிலிருந்து உருவம் பெறும் வரை உயிரில் கலந்து உணர்வில் நிறைந்தது தமிழ். மாற்றம் பல வந்தம் மாறாமல் உயிரினவாய் இருப்பது என் தமிழர் மரபணு. மாற்றம் பல வந்தம் மாறாமல் உயிரினவாய் இருப்பது என் தமிழர் மரபணு. அதனால் நானும் மரத்தமிழர் பரம்பரை. நூற்றாண்டு பல கடந்தும் ஊற்றாக ஊறுவதும் தமிழ். நூற்றாண்டு பல கடந்தும் ஊற்றாக ஊறுவதும் தமிழ். தோற்றாலும் போரில் தோற்றாலும் துவளாமல் நிற்பவன் என் குலத்தான். தோற்றாலும் போரில் தோற்றாலும் துவளாமல் நிற்பவன் என் குலத்தான். அவன்தான் தமிழ் மறுக்குலத்தான். அதனால் உலகம் ஏற்றாலும் நான் தமிழன், உலகம் வெறுத்தாலும் நான் தமிழன். தமிழனாய் பிறந்ததாய் தவமாய் வரமாய் தாய்க்கோர் பெருமையாய் கருதும் ஈழத் தமிழன் நான். குமரியை கடல் விழுங்கி எம் வரலாற்றை தின்றது. கடல் வென்ற சோழனை மதம் கொன்று தின்றது. வளம் கொண்ட தமிழ் மன்னனை மேலாண்மை பதம் பார்த்து தின்றது. சினம் கொண்ட தமிழனுக்கு ஈழத்தில் சிறை மூட்டி மகிழ்ந்தது. ஆனாலும் அடங்கா தமிழனின் பேர் சொல்லும் பிள்ளைகள் பாரங்கம் வாழ்வது கண்டீர். ஆனாலும் அடங்கா தமிழனின் பேர் சொல்லும் பிள்ளைகள் பாரங்கம் வாழ்வது கண்டீர். அதனால் உலகம் வாழ்வாங்கு வாழும் வரை தமிழனாய் பிறந்தது வரமே, அது என் தவமே. அதனால் உலகம் வாழ்வாங்கு வாழும் வரை தமிழனாய் பிறந்தது வரமே, அது என் தவமே. நன்றி, வணக்கம்.